ஆனால் இப்போ பார்க்கக்கூடிய மாட்டை பார்த்தீங்கன்னா ஒரு பழைய வர்க்க மாடுனா, மான் கொம்பு டைப்னா, நாட்டு மாடு, காங்கேய நாட்டு மாடுனா. மாடு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணுன்னு ஒரு பத்து நாளில் போட்டுருனா நல்ல குணம்ண்ணா. இந்த குணத்தில் மாடு கிடைக்கிறது சிரமம். ஒரு மூணு மூணு லிட்டரு கறக்கணும். தாராளமாக மூணு மூணு லிட்டர் எதிர்பார்க்கலாம். ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். இந்த மாடு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமம். பழைய வர்க்க மாடு, நல்ல ஒரு குறுங்கால் மாடுண்ணா. நல்ல மாடு, ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். வேணுங்கிற இந்த மாடு தொடர்பு கொள்ளலாம்ண்ணா. பால் மும்மூணு கறக்குனா கால் கா குணத்துல தங்கம். இதுல மெயின்ல வந்து நாட்டு மாட்டுல இருந்து குணம் இருக்காதுமாங்க, நல்ல குணத்துல தங்கண்ணா.
அது அந்த முற்ற குணம்லாம் இருக்காது.
அதெல்லாம் எதுவுமே இருக்காது. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். குழந்தை பாலுக்கு வேணுங்கிறவங்க எனக்கு அப்படிங்கிறவங்க யார் வேணாலும் வாங்கிக்கலாம். குணங்க வருங்க, மேலே இருந்து ஒரு ஆள் தூங்கலாம். நல்ல குணங்க வரும். கைத்த கைத்து விட்டுட்டேன் வருங்க. காம்பு கீம்பு எது வேணாலும் தடவலாம். ஆனால் நம்ம அடுத்த பார்க்கக்கூடிய மாட்டை பார்த்தீங்கன்னா ஒரு கிர்ரு கிராஸ்னா நல்ல ஒரு டார்க் ரெட்டில் இருக்குண்ணா. ரத்த செவலனா ஏன்னா ஒரு பாஞ்சில இருந்து இருபது லிட்டர் கறக்கணா. ரெண்டாயிரத்து மாடு, வெயில் மழை எல்லாத்துக்குமே செட் ஆகணும். டார்க் ரெட்டுனா யார் வேணா பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம்ண்ணா. வெயில் மழைக்கு தாங்க ஏ டூ மில்க்குண்ணா. நல்லா பால் எறும்பு பாலாட்டு இருக்கு. குழந்தை பாலுக்கு வேணுங்கிறவங்க இந்த மாடு வாங்கிக்கலாம்ண்ணா.
இது வந்து எப்படி, இது கிராஸ் மாடு தாங்க?
இது கிர்ரு கிராஸ் தானே, கிர் ஜெர்சி கிராஸ்னா நல்லா கறக்கணும். கிர்ரு ஜெர்சி கிராஸ்ண்ணா. ஆமாங்கண்ணா.
அது வந்து கிட்டத்தட்ட நாட்டு மாடு மாதிரி தான்.
ஆ நாட்டு மாட்டு பால் மாதிரி தானே. ஆனால் பால் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. கிராஸ் மாடுனாலும் கொஞ்சம் அதிகமாக இருக்குண்ணா பால். ஆனால் ரெண்டு மாடு வேணுங்கிற கான்டாக்ட் பண்ணுங்கன்னா எடுத்துக்கலாம். நம்ம பண்ண பார்த்தீங்கன்னா கரூர் மாட்டோம்னா மாயனூர், மாயனூர் பக்கத்தில் மதுக்கரையில் அமைஞ்சிருக்குண்ணா.
சரி.
ஆ ஆ நன்றிங்கண்ணா.